லாஸ்டா சுவிட்ச் பாக்ஸ்ல பாண்டா வரைஞ்சதுக்கு அப்புறமா அதை விட கொஞ்சம் பெருசா ஏதாவது ஒன்று வரையணும்னு ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருந்தேன். கரெக்டா இன்னும் 10 டேஸ்ல இந்த வீட்டை விட்டு நாங்க கிளம்ப போறோமா, அதனால நம்ம இருந்ததுக்கான அடையாளமா ஏதாவது ஒன்று விட்டுட்டு போகணுமேனு இந்த ஃபிளார் உட்காந்து வரைஞ்சிட்டு இருந்தேன். எந்த இடத்துல நம்ம கைவண்ணத்தை காட்டினா அழகா இருக்கும்னு யோசிச்சு வீடே அலசி ஆராய்ஞ்சு லாஸ்டா பெட்ரூம்ல இருக்க இந்த இடம் தான் ஃபைனல் பண்ணிருந்தேன். கரெக்டா லோகி அந்த இடத்துல தான் பென்சில் வச்சு அங்கங்க வரைஞ்சு வச்சிருந்தான். எரேசர் வச்சு அதை ஃபுல்லா அழிச்சிட்டு ஃபர்ஸ்ட் பென்சிலை வச்சு டிராஃப்ட் மாதிரி வரைஞ்சுக்கிட்டேன். எடுத்தோடனே பெயிண்ட் பண்ற அளவுக்கு நான் பெரிய ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது, இப்போதான் கத்துக்குட்டியா இருக்கேன். பென்சில் வச்சு டிராஃப்டா வரைஞ்சிக்கும் போது தப்பு பண்ணும்போது நம்ம கரெக்ஷன் பண்ண கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அது ஓகேவானதுக்கு அப்புறம் பெயிண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது இன்னும் கொஞ்சம் ஈஸியா ஆக்கணும்னா மார்க்கர் வச்சு நம்ம அவுட்டர் லைன் கொஞ்சம் டார்க்கா கொடுத்துட்டோம்னா இன்னும் கொஞ்சம் பெயிண்ட் பண்ண ஈஸியா இருக்கும். இந்த பிளாக் மார்க்கர் இருந்தனால அந்த கலர்ல அடிக்கிற இடத்துல மட்டும் அவுட்லைன் கொடுத்துட்டு டக்கு டக்குன்னு பெயிண்ட் அடிச்சு முடிச்சிட்டேன். இந்த ரெட் கலர் வரும்போது தான் கொஞ்சம் டாஸ்கா இருந்தது. அதை விட இதுக்கு கொஞ்சம் டைம் அதிகமாவே எடுத்தது. அப்படியே பொறுமையா உட்காந்து ஃபுல்லா அடிச்சு முடிச்சுட்டு ஃபைனலா பாக்குறதுக்கு என்ன ஒரு அழகா இருந்தது. இவ்வளவு கஷ்டப்பட்டு வரைஞ்சு நெக்ஸ்ட் இந்த வீட்டுக்கு வரவங்க பெயிண்ட் அடிச்சிட்டாங்கன்னா மனசே தாங்காது. சரி ஓகே, அதை விடுங்க. நான் வரைஞ்ச இந்த Flower Design எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. பாய்.